மல்லிகா பேஷண்டோட ஹஸ்பண்ட் எங்கங்க?
அங்க நான் தாங்க மாமியார். பையனுக்கு போன் போட்டு சொல்லியிருக்கேங்க, இந்த பக்கத்துல தான் இருக்கான், இந்த வந்துருவான்.
மா கொஞ்சம் சீக்கிரமா வர சொல்லுங்கம்மா. எப்ப வந்து அவங்கள சேர்த்தீங்க? இன்ன வரைக்குமா வராம இருக்காங்க?
இல்லம்மா இல்லம்மா, கொஞ்சம் வெளியே போய் வந்துருவாம்மா, இந்த வந்துருவான். என்னங்கம்மா?
குழந்தைக்கு கொடி சுத்தி இருக்குங்க. அதனால வந்துட்டு நம்ம நார்மல் டெலிவரி எல்லாம் பார்க்க முடியாது. ஆபரேஷன் தான் பண்ணியாகணும்.
ஆத்தி, ஐயோ, என்னம்மா இப்படி சொல்றீங்க?
அதனால அவங்க ஹஸ்பண்ட் வந்து கையெழுத்து போடணும். அதான் நான் கேட்டுட்டு இருக்கேன். எங்க அவரு?
அவன் எங்கேயும் வந்துருவாம்மா. பேசுறதுக்கு நான் வேணா கையெழுத்து போடுறேம்மா, நான் கையெழுத்து போடுறேன். ஏதோ ஒன்று பண்ணுங்கம்மா, பாவம்மா புள்ள பாவம்மா, ஏதோ ஒன்று பண்ணுங்கம்மா.
ஆ, என்ன பேசிட்டு இருக்கீங்க? நீங்க எல்லாம் கையெழுத்து போட முடியாது. அவங்க ஹஸ்பண்ட் தான் வரணும். முதல்ல ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்க.
கூப்பிட்டம்மா. ஐயோ கடவுளே, இந்த பைத்தியக்கார பையன் என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்?
மா நம்பர் வேணா கொடுங்கம்மா, நான் வேணா ஃபோன் பண்றேன்.
தம்பி அது டேய் வாடா, எப்ப போன் பண்ணி எப்படா வார?
அம்மா.
கொஞ்சமா அறிவு இருக்குதா இல்லையா? எந்த மாதிரி நேரத்துல லேட் பண்ணணுன்ற ஒரு அர்த்தம் இல்ல.
இல்லம்மா, எந்த இடத்துல ஆபரேஷன் தேட்டர்னு தெரியலம்மா. அதான் அங்க எங்கேயும் சுத்திட்டு வரதுக்கு லேட் ஆகி போச்சு.
எனக்கு நல்லா வருது, வா வந்து கையெழுத்து போட்டு தொலை வா.
கையெழுத்து போடணுமா? ஏமா?
கொடி சுத்தி இருக்காண்டா, அதான் வா.
நர்ஸ், என் மனைவி இப்ப எப்படி இருக்காங்க?
சார், எதையுமே நாங்க ஆபரேஷனுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும். நீங்க வந்து கையெழுத்து போடுங்க.
அப்பனே கருப்பா, நீதாயா அருள் புரியணும். என் பிள்ளைக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது சாமி ஆண்டவனே.
அவ்வளவுதானே மேடம்?
அவ்வளவுதான் சார். எங்கிட்டும் போகாம இங்கேயே இருங்க. ஏதாவது தேவைன்னா நாங்க கூப்பிடுவோம்.
ஆ ஓகேங்க. என்னம்மா நீங்க எங்கம்மா அங்க போனீங்க?
என்னன்னு தெரியலடா, திடீர்னு வீட்டில் இருந்த வாக்கு ஒரே யோசனை, இந்த பிள்ளை என்ன பண்ணுறாளோ ஏது பண்ணுறாளோன்னு. சரி திடீர்னு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடையில் போய் வறுக்கி தீனியெல்லாம் வாங்கிட்டு போவோம்னு சொல்லி போனா இந்த புள்ள வெளியே படுத்து கிடக்குறையா. நானும் எதுக்கு இவன் போய் இப்படி வெளியே படுத்திருக்கான்னு நல்லா பார்த்தா வலிக்கு விழுந்துட்டாளாமா. எனக்கு உயிரே இல்லை, அழுதுகிட்டு கிடக்குறான். அங்கிட்டு யாரும் இல்லை, ஒருத்தர் நடமாட்டமும் இல்லை, எல்லாம் வேலை வெட்டிக்கிட்டு போயிருப்பாங்க போல இருக்கு.
என்னம்மா சொல்றீங்க? வெளியே கிடந்தாளா? அத்தை எங்க போனாங்க?
அந்த அம்மா எனக்கு என்ன வந்துச்சுன்னு பிள்ளைய விட்டுவிட்டு அது பாட்டுக்கு வேலைக்கு போயிருக்கும் போல இருக்கு. இவன் பாட்டுக்கு விழுந்து கிடக்குறா. எனக்கு உயிரே இல்லை. அப்புறம் நானும் கத்து கத்து கத்துன்னு யாராவது வாங்கலே வாங்கலேன்னு கத்துனேன். அப்புறம் இந்த தம்பி தான் ஜீப்பை எடுத்துக்கிட்டு வந்துச்சு. இந்த ஜீப்பில் தான் கூட்டிட்டு வந்து இப்போ சேர்த்துருக்கோம்.
என்னம்மா இவங்க இவங்களை நம்பி தானே விட்டுட்டு போனோம், இப்படியா இருக்கிறது பொறுப்பு இல்லாம?
நான் தான் நூறு வாட்டி சொன்னேனேடா, அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க நல்லா இருக்கணும், சீர்சனத்தி செய்யக்கூடாது, ஏதாவது செஞ்சால் நம்ம செலவு தலையோட வந்துடும் சொல்லிட்டு இந்த மாதிரி வேலைக்கு தான் இப்படி பண்ணுவாங்கன்னு. அதே மாதிரி ஆகிப்போச்சு. கம்முன்னு வீட்டோட இருந்தாலாவது நானாவது பார்த்து தொலைஞ்சிருப்பேன். ஆடிக்கிட்டு கூட்டிட்டு போய் விடுறான் அவங்க வீட்டுக்கு. அப்போ பாரு என்ன கதிக்கு ஆளா இருக்குன்னு. நான் மட்டும் போகலன்னு வச்சுக்க என்ன நடந்திருக்குமோ. ஐயோ நினச்சி கூட என்னாலெல்லாம் பார்க்க முடியல.
ரசமா
பார்த்துக்கடா, உங்க அப்பாவுக்கு உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னோம், அதுக்கப்புறம் தான் ஃபோன் பண்ணேன். இந்த அவரே வந்துட்டாரு.
மருமவ எப்படி இருக்காப்ப? ஆ எதுவும் சொன்னாங்களா?
ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, கொடி சுற்றி இருக்குதாம்மா, அதான் உள்ள இருக்காங்க. சொன்னதெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
ஆ வெள்ளை துணி அப்புறம் மருமவளோட துணியெல்லாம் எடுத்துட்டு வர சொன்னால, அதான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டேன்.
இவ வேற மயங்கி விழுந்து கிடக்குறா. இந்த மாதிரி எப்ப வேணாலும் நடக்கும், அதனால எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. எதையும் எடுத்து வச்சாங்களா என்னன்னு தெரியல. எனக்கு வேற கையும் ஓடல காலும் ஓடல. வண்டி வந்து தூக்கி போட்டுக்கிட்டு ஓடியாந்துட்டேன். அத்தை நீங்க வரும்போது எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னேன். எப்படியோ நீங்க எடுத்துட்டு வந்துட்டீங்களே. அது வேற அந்த புள்ள கேட்டுச்சு வேற, வெள்ளை துணியெல்லாம் வேணுங்க எடுத்துட்டு வாங்கன்னு.
இந்தா இந்தா எடுத்துட்டு வந்துட்டேன். இந்தா புடி, இந்தா கொண்டு போய் குடு முதல்ல.
அப்பா எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா. மல்லிகாவுக்கு ஏதாவது ஆயிருமாப்பா?
ஏய் என்னடா பேசிக்கிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது சரியா?
ரொம்ப பயமா இருக்குப்பா எனக்கு.
சரி, இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் பயப்படவே கூடாது, தைரியமா இருக்கணும். ஒன்றும் நடக்காது. சாமி மேல பாரத்தை போட்டுட்டு நிம்மதியா இரு. தம்பி ரொம்ப நன்றிங்கப்பா. நீங்க மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னு கூட தெரியல.
சார் எனக்கு இதெல்லாம் ஒன்றும் தெரியாது. நான் அங்கே ஆஃபீஸில் இருந்தேன். அப்போ தான் இங்கே சுந்தரி அம்மாவுக்கு இந்த மாதிரி எங்கள் எஸ்டேட்டில் தான் தொட்டப்பெட்டாவுக்கு போயிருக்காங்க போல இருக்குது. அப்போ தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க இந்த மாதிரின்னு. அதான் உடனே அவங்கள கூட்டிகிட்டு வந்தோம்.
ஓ சரிங்க சரிங்க.
ஐயோ என் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. என் நேரத்துக்கு கூட இந்த ஜீப்பு கூட பழி பண்ணி பிடிச்சே ஆண்டவா. பாதியிலேயேவா பஞ்சர் ஆகி தொலையணும்.
அக்கா அழாதக்கா, ஒன்றும் இல்லக்கா, அதான் வந்தாச்சு இல்ல, வாக்கா வாக்கா. அக்கா இங்கே தாக்கா ஓனர்லாம் இருக்காங்க.
சமந்தி மாப்பிள்ள, இதுதான் நீங்க புள்ளத்தாச்சி புள்ளைய பாத்துக்கிற லட்சணமா? ஏங்க கொஞ்சமாவது உங்களுக்கு எல்லாம் அறிவு இருக்குதா இல்லையா? புள்ளத்தாச்சி புள்ளைய விட்டுப்புட்டு, அதுவும் நேரமாசக்கறியை விட்டுப்புட்டு எங்கேயோ போய் நீங்க பாட்டுக்கு உங்களுக்கு என்ன போச்சுன்னு வேலைக்கு போயிருக்கீங்க. என் மாமா வேணும்ல ஒன்றும் போலமா. திருதுப்புன்னு இப்படி யாருன்னு நினைச்சு கூட பார்க்கலம்மா. இன்னத்துக்கு நான் போகலன்னு தான் சொன்னம்மா. இவ தான் நீ போமா, உனக்கும் ஆஸ்பத்திரினா பத்தஞ்சு செலவு வரும், அதுக்கு நீ என்ன பண்ணுவ போமாண்ணா. அதனாலதான் நான் போனேங்க. இல்லைன்னா நான் போக மாட்டேமா இருந்தேங்க. இத்தனை நாள் வரைக்கும் வீட்டுல தாங்க இருந்தேன். இன்னைக்கு தாங்க போனேன், இப்படி ஆகி போச்சு. ஆனா உன அந்த நீலிக்கு நீரை அடிச்சுக்குவீங்க. உங்க நீலிக்கு நீரை நம்பி நம்பி நாங்க நொந்த வரைக்கும் போதும்.
ஏட்ட உங்களுக்கு காசு தான் முக்கியம்னா நீங்க பாட்டுக்கு என்னால பாத்துக்க முடியாது, உங்க பொண்டாட்டி நீங்களே கூட்டிட்டு போய் உங்க வீட்டுல வச்சு பாத்துக்கணும்னு சொல்ல வேண்டியதானே. என் அம்மா மட்டும் வரலன்னா இன்னைக்கு அவளுக்கு என்ன ஆயிருக்கும்? தாயும் ஜெயிக்கு ஏதோ ஒண்ணு ஆயிருந்தா நான் தானே பிள்ளையும் பொண்டாட்டி இல்லாம இருந்திருக்கணும். உங்களுக்கு என்ன?
எப்பா தம்பி என்னப்பா இப்படி எல்லாம் வார்த்தையை விடுறீங்க? உங்களுக்கு முன்னாடி அவ எனக்கு புள்ளப்பா. அதான் புள்ளைய அப்படியே தாங்கிட்டீங்க. அவ பாட்டுக்கு வலி வாசல்ல விழுந்து கிடக்குறா. ஒண்ணு கிடக்க ஒண்ணாயி வயிற்றுல கீத்துல அடிபட்டு இருந்தா என்ன பண்றது?
இங்க பாருங்க அத்தை, உள்ள ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. என் புள்ளைக்கோ என் பொண்டாட்டிக்கோ ஏதாவது ஒண்ணு ஆனிச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன்.
என்னங்க வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? அவங்களும் என்ன பண்ணுவாங்க? இந்த மாதிரியெல்லாம் நடக்கும்னு அவங்க என்ன கனவா கண்டிருப்பாங்க?
இங்க பாருங்க தம்பி, உங்களுக்கு இதெல்லாம் ஒண்ணும் தெரியாது. இவங்களெல்லாம் பொறுத்த வரைக்கும் காசு தான் முக்கியம். ஆனா வெளியத்தான் நான் என் பிள்ளைய பாக்குறேன், என் பிள்ளைய தாங்குறேன் அப்படின்னு பேசுவாங்களே தவிர உள்ளுக்குள்ள எல்லாம் காசு வெறிதான். ஐயோ வந்து உட்காந்துருக்காளே நம்ம செலவு பண்ணணுமேன்னு சொல்லிட்டு ஓடி இருப்பாங்க. இந்நேரத்துக்கு நான் மட்டும் போலன்னா இன்னைக்கு என்ன ஆயிருக்கிறது? ஐயோ சம்மந்தி, சத்தியமா நீங்க பேசுறதெல்லாம் உசுறு போகுது சம்மந்தி. அப்படியெல்லாம் பேசாதீங்க. நான் ஒண்ணு எதையும் வேணும்லாம் பண்ணலைங்க சம்மந்தி. இப்படி நடக்கும்னு சத்தியமா எனக்கு தெரியாதுங்க சம்மந்தி.
புரிஞ்சுக்கோங்க சம்மந்தி. ம் இவங்க நடிப்பெல்லாம் நம்பி நம்பி ஏமாந்தது எங்களுக்கு தெரியாது பாரு.
அக்கா உங்களுக்கு என்னக்கா தெரியும்? இல்ல என்ன தெரியும்? எத்தனை நாள் அந்த பிள்ளைய ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனீங்க? எத்தனை நாள் அந்த பிள்ளைக்கு மாத்திரை மருந்து வாங்கி கொடுத்துருப்பீங்க? எத்தனை நாள் அவளுக்கு கேட்டதை செஞ்சு கொடுத்துருப்பீங்க? அத்தனையும் இந்த அக்கா செஞ்சு அள்ளி கட்டிக்கிட்டு ஓடி வரும். அதை முதல்ல மறந்துடாதீங்க. எத்தனை நாள் உங்க பையன் அவருக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்தாரு சொல்லுங்க பாப்போம். மொத்தத்தையும் இந்த அக்கா கஷ்டப்பட்டு வேலைக்கு போன ஒரே காரணத்துக்காக தான் எல்லாம் செய்ய முடிஞ்சது. நகை போடலன்றதுக்கோசரம் அவளை எப்படி எல்லாம் பேசியிருப்பீங்க, எவ்வளவு எல்லாம் பேசியிருப்பீங்க. தம் பிள்ளையோட மானமரியாதை காப்பாத்தணும்னு தான் இந்த அக்கா வேலைக்கு போய் கஷ்டப்பட்டுச்சு. ஒத்த நிமிஷத்தை எல்லாத்தையும் தூக்கி வீசி பேசுறீங்க.
சாந்தி கம்முன்னு இருமா, இந்த மாதிரி நேரத்துல எந்த பிரச்சனையும் வேண்டாம், பிள்ளைய பார்த்தா மட்டும் போதும். டேய் நான் சொன்னேன்ல, என் மாமியார் எனக்கு அதை செய்து, என் மாமியார் எனக்கு இதை செய்து அப்படின்னு நாக்க தொங்க போட்டுக்கிட்டு போனீங்கல்லடா. இவங்க ஏன் இந்த மாதிரி சொல்லி கட்டுவாங்கன்னு தான் அப்பயே மண்டையில உரைக்கிற மாதிரி சொன்னேன். எங்க பெத்தவ பேச்ச நீ கேட்ட, பொண்டாட்டி பேச்சல கேட்ட, பாத்தியா நாலு பேர் முன்னாடி எப்படி அசிங்கப்படுத்துறாங்கன்னு. என்னமோ நம்ம நகையை கொண்டு வர சொன்னோமா, எல்லாம் கொண்டு வர சொன்னோமா? இவங்க நகை சீர் செஞ்சது என்ன எனக்கா, இல்ல நானும் தொங்க தொங்க போட்டுக்கிட்டு திரியிறேனா? எல்லாம் அவங்க பிள்ளைக்கு தானே போட்டாங்க, அவங்க பிள்ளை தானே போட்டுக்கிட்டு திரியிறா. என்னமோ எனக்கு செஞ்ச மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு செஞ்சு போட்டாங்களாமா எனக்கு? ஐயோ சமந்தி, அவ ஏதோ புரியாம பேசிட்டாங்க சமந்தி. ஏங்க நீங்க சொல்ல போக தானே அந்த பிள்ளை சொல்லுது, இல்லைன்னா அந்த பிள்ளை எதுக்கு சொல்லுது? ரொம்ப நடிக்காதீங்க.
என் பொண்டாட்டி என் புள்ளையும் எனக்கு பாத்துக்க தெரியும். ஒழுங்கு மரியாதையா வெளியே போயிருங்க.
தம்பி அப்படியெல்லாம் சொல்லாதீங்கப்பா, ஒரு மூலையில நிக்காத, நான் பார்த்துட்டு போயிடுறேன்ப்பா.
ஏங்க இதுக்கு முன்னாடி உங்க வீட்ல எப்படி உங்களை நடத்துனாங்க? அக்கா உங்களை வீட்டுக்கு வரும்போதெல்லாம் எப்படி எல்லாம் பார்த்தாங்க வச்சாங்க. இன்னைக்கு இப்படி பேசுறீங்களேங்க, மனசாட்சின்னு ஒண்ணு இல்லைங்களா?
ஐயோ சாந்தி, கொஞ்ச நேரம் கம்முனு இரு சாந்தி. வேணாம் சாந்தி, கம்முனு இருமா, என் புள்ளைய பார்க்கணுமா.
குழந்தை அலற சத்தம் கேக்குது, குழந்தை பிறந்துருச்சு போல.
என்ன மேடம் இப்படி சொல்றீங்க? ரெண்டு நாள்ல வெளியே வந்துருவாங்க நீங்க, திருடுப்புன்னு இப்படி சொன்னா எப்படி?
சார் நாங்கள் என்ன சார் பண்ணுவோம், டூ டேஸ் ஹாலிடேஸு, அதனால நாங்கள் எதுவும் பண்ண முடியாது. இனிமேல் அவங்க வர மாதிரி இருந்துச்சுன்னா மண்டே தான் ஆகும். ஓகேங்களா? இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான் நான் உங்களுக்கு இப்போ கூப்பிட்டேன்.
ஓ okay madam, okay madam.
என்னங்க?
ஆ சொல்லு ஜானகி.
என்ன முன்னுரமாக ஃபோன் பேசிகிட்டு இருக்கீங்க? ஆள் வந்து நிற்கிறது கூட தெரிய மாட்டேங்குது.
அது ஒன்றும் இல்லைம்மா, ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் வந்துச்சு, அதான் பேசிட்டு இருந்தேன்.
ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் வந்துச்சா? என்ன அது? ஓ, அத்தையை ரிலீஸ் பண்ணுறேன் நாங்கள்ல இன்னைக்கு தானே? எப்போ பண்ணுறாங்களா? எப்போ போய் கூட்டிகிட்டு வரணுமாம்மா?
அதுதாம்மா இன்னைக்கு கூட்டிட்டு வரதா தான் இருந்துச்சு. திடுதிப்புன்னு ஃபோன் பண்ணி சொல்றாங்க இன்னைக்கெல்லாம் ஹாலிடேஸுங்க, அது மட்டும் இல்லாமல் நாளைக்கும் ஹாலிடேஸ், இனிமே மண்டே தான் அவங்கள வெளியே விட முடியும்னு சொல்லிட்டாங்க. அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஆமாங்க, கவர்மெண்ட் ஹாலிடேஸுங்க, அதனால தான். சரி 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 விடுங்க, அப்புறம் என்ன பண்ணுறது? யார் தான் என்ன பண்ண முடியும்? அதே திங்கக்கிழமை அத்தை வந்துடுவாங்களே, அப்போ பார்த்துக்கலாம்.
ச்சே பாவம், ஸ்டேஷன்ல அடி வச்சு வெளுத்திருப்பாங்க, இதுல ஜெயிலில் வேற போட்டாங்க. அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்குதோ.
ஏங்க ஒரே ஒரு விஷயந்தான், உங்கள் அம்மாவால் மற்றவங்களுக்கு ஆபத்து வருமே தவிர அடுத்தவங்களால உங்க அம்மாவுக்கு எந்த ஆபத்தும் வராது, சரியா?
அன்னைக்கு சந்தடி சாக்குல எங்க அம்மாவை காலை வர்ற பத்தியா?
இல்லைங்க, உண்மையை சொல்றேன். உங்க அம்மாவால தான் மற்றவங்களுக்கு ஆபத்துன்னு. எங்க இருந்தாலும் அத்தை பொழைச்சுக்குவாங்க. இந்நேரத்துக்கு அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ, யாரை காலை வாரிக்கிட்டு இருக்காங்களோ.
காலை வாடுறது சரிதான், ஆனா அங்க உள்ளவங்களோட குணத்தை அப்படியே புடிச்சுக்கிட்டு வராம இருந்தா சந்தோஷம்தான்.
கிழவிக்கு குசும்ப பாத்தியா? ம், வெளியில இன்னைக்கு போறோன்னே கால் மேல கால் போட்டுக்கிட்டு காலையிலேயே சோப்பு போட்டு குளிச்சுக்கிட்டு என்னமோ பளிச்சுன்னு தக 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 தகன்னு மின்னுதே. அதுலயும் வாயை பாரு, பத்து முழத்துக்கு நீட்டிக்கிட்டு மெட்ராஸ சுத்தி பார்க்க போறேன், மெரினாவில் வீடு கட்ட போறேன், மெட்ராஸ சுத்தி பார்க்க போறேன், நான் மங்காத்தா ராணியாக வாரேன். இதெல்லாம் ரொம்ப ஓவர் இந்த கிழவிக்கு. வா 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 வா. இந்த போலீஸ் அம்மா எதுக்கு தான் இப்படி வேலை பெண்டை நிமித்துதுன்னு தெரியல. இவளுக ரெண்டு பேரும் ஜோடி கட்டா வந்திருந்தா இவளுக தலையில வேலையை கட்டிப்பட்டு நம்ம போய் உய்யாரமா உட்காந்து தூங்கி எந்திரிச்சு வருமா? இவளுக ரெண்டு பத்தி விட்டுவிட்டு நீ தான் வரணும்னு என்னை இழுத்துக்கிட்டு போயிருச்சு. போனா அங்க சும்மா விட்டுத்தான் உன்ன அதை பண்ணு இதை பண்ணுன்னு. அப்பா பாப்பா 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 முடியலடா சாமி. இது என்ன அந்த கிழவிக்கு வந்த வாழ்வை பாரு. ஆள் இல்லைன்னு தோரணை உட்காந்துருக்கத பாத்தியா? கால் மேல காலை போட்டுக்கிட்டு இடுப்புல கை வாய் பத்து முழத்துக்கு நீட்டிக்கிட்டு. ஏய் என்ன ஆத்தி வந்துட்டால? வா வா. என்னடி திமிரா? ஆள் வந்திருக்கு, வந்தோடனே எந்திரிச்சு நிக்கணும். அப்படி இல்லையா கீழேயாவது உக்காரணும். உனக்கெல்லாம் ஒவ்வொரு தடவையும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா? இறங்குடி கீழே. ஏய் இங்காரு, இனிமேல பேச்சு கிடையாதுடி, ஒரே வீச்சு தான். கண்ணுக்கு கொடுத்தது பத்தாது போல இருக்கே, தினந்தோறும் கொடுத்துக்கிட்டே இருக்கணுமோ? இங்க வரடி, இதுக்கு மேல பயந்துகிட்டு போறதுக்கு நான் ஒண்ணும் தான் அந்த தகர டப்பா கிடையாதுடி. நான் வேற மாதிரி, நீ வேற மாதிரி தான். ஆனா நான் வேற வேற மாதிரி. ஒழுங்க மரியாதையே இங்க வா, இல்லைன்னு வையே தூக்கி போட்டு மிதிப்பேன். இங்க யாருடி அடிக்கி உதக்கி மிரட்டலுக்கெல்லாம் பயந்துகிட்டு போற சாந்தாலாம் எப்பயோ போயோ போயிட்டா. இப்ப இருக்க சந்தா வேற மாதிரி. என்னடி மண்டையில கண்டையில அடிபட்டுருச்சியா பைத்தியக்காரி? வாய் அப்படியே இழுக்கிறா. ஏக்கா இன்னைக்கு அம்மா வெளியில போறாங்க. அதான் என்ன அம்மா வெளியே போறாங்களா? ஏண்டி என்ன என்ன உங்களை மாதிரி ஒண்ணுத்துக்கு இல்லாதவளுக்கு நினைச்சியா? இங்க பாரு, நான் உள்ள வந்த நிமிஷம் ஊரே உலகமே கத்தி கலங்கும். அதனால தான் அந்த போலீஸ் அம்மா என்ன வெளியே விடுறேன்னு சொல்லியிருக்கு. தெரியுமில்ல, ஓஹோ, நீங்க அவ்வளோ பெரிய அப்பா டாக்கரு. அக்கா, அது ஒண்ணும் இல்லக்கா, அவங்க வீட்டுல கேஸ் கொடுத்துருந்தாங்களாம், அதை வாங்கி வாபஸ் வாங்கிட்டாங்களாம்க்கா. அதுதான் இந்த அம்மா வெளியே போகுது. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. வெளியே போற நேரத்துல நீங்க கையையும் காலையும் எதுவும் நீட்டி போடாதீங்க. அப்புறம் வெளியே போய் வீட்டுக்கு போக முடியாது, ஆஸ்பத்திரியில தான் போய் கடக்கணும். ஏய் ஏ தகரா, என்னடி இதெல்லாம் பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு அவன்கிட்ட ஏத்தி விடுறியா? உடைச்சு போடுவேன் இடுப்ப. ஓஹோ, அப்ப அம்மனி வெளியே போறாங்க, அதனால குசியா இருக்காங்களா? குசியா. ஒரு பேச்சு பேச்சா இருக்கணும், பேச்ச தவிர கையை காலு நீண்டுச்சு வீச்சா மாறிடும். அது என்ன வெங்காயமா வேணா மாறட்டும், உடம்பெல்லாம் வலிக்குது, வந்து கையை காலை அமுக்கு. ஏய் என்னடி என்ன, நீ கையை காலை அமுக்குறியா இல்ல நான் உன் கையை காலை முறிக்கட்டுமா? நமக்கு எதுக்கு தேவையில்லாத வம்பு, இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிருவான். ஏய் வாடி, வந்து கையை காலை நீ அமுக்குன்னு அமுக்கு கிமுக்குன்னு இருந்தாலும் வச்சுக்க, தூக்கி போட்டு ஒரே குமுக்கா குமுக்கிட்டு போயிருவேன். ஓட்டிரு. யாருக்கிட்ட? ஏய் பாக்கறதுக்கு கிளவி மாதிரி இருக்காளே, இவ எதுவும் பண்ண மாட்டான்னு நினைச்சியா? முறிச்சு போடுவேடி, முறிச்சு விடுவேன். ஏ சாண்டா, பாத்தியில கூட்டிட்டு போக ஆள் வந்தாச்சு. இனிமேலாவது ஒழுங்கா அடக்க ஒட்டக்கமா பொண்ணா இரு, இல்லன்னு வையே மவளை வெளியே கிளிய வந்தேன்னு வச்சுக்க, இந்த ரெண்டு முட்டி இருக்கு பத்தியா, புட்டுச்சு உருவிடுவேன் ஒவ்வொரு முடியா, சரியா? இவ வேற குறுக்கால பண்ணி கிடக்க. மேடம் சொல்லுங்க மேடம், போவோம் தானே மேடம்? போகிறதெல்லாம் இல்ல. என்ன மேடம் சொல்றீங்க? கவர்மெண்ட் ஹாலிடேஸ் ரெண்டு நாள், அதனால நீ திங்கக்கிழமை தான் போக முடியும். அது வரைக்கும் ஜெயிலில் தான் இருக்கணும். அதை சொல்றதுக்கு தான் வந்தேன். ஐயோ, என்ன மேடம் இப்படி சொல்லிட்டு போறீங்க? நீங்க பாட்டுக்கு பொசுக்கிட்டு போறீங்களே. ஐயோ, நான் வேற வெளிய போற அவசரத்திலே ஆத்திரத்திலே வாய விட்டு விட்டனே. இன்னும் கொஞ்ச நேரத்துல இவ ருத்ரதாண்டவம் ஆட போறாளே. அடியே கிழவி. அக்கா, இன்ன வரைக்கும் நான் உங்ககிட்ட சும்மா தமாஷு பண்ணிக்கிட்டு இருந்தேன்க்கா, விளையாட்டுக்கு பண்ணனே. நீங்க வேற சும்மா என்னக்கா நான் பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டே இருக்கேன், நீங்க எதுவுமே சொல்லாம இருக்கீங்க. அடடா, அமல அமல கால் வலிக்குதுன்னு சொன்னீங்க தானே? வாங்கக்கா வாங்கக்கா, வந்து உட்காருங்கக்கா. உங்களுக்கு சேவை செய்யறது என்னோட பாக்கியம். கிழட்டு சிரிக்கி என்னமா நடிப்ப போடுறா. அக்கா வாங்கக்கா, உங்களுக்கு கை கால்லாம் அமுத்தி விடணும்க்கா, வந்து உட்காருங்க. சோலி முடிஞ்சுது.
ஆ ஓகேங்க மேடம். அதே மாதிரி பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறோங்க. ஆ சரிங்க.
ஓகேங்க சார், thank you.
இப்போ என்ன பண்ணுறது? அந்த பொண்ணு வேற சும்மா நேற்று சாயங்காலம் இன்னைக்குன்னு விடியறதுக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி பேலன்ஸை வச்சுக்கோங்க பேலன்ஸை வச்சுக்கோங்கன்றாங்க. பத்து மணிக்கு வேற எடுப்பாங்க. இப்போ என்ன பண்ணுறது? ஐயோ ஆண்டவா, பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்கு எனக்கு. யார்கிட்ட இருந்தா இப்போ காசு கேட்கறது? ஒண்ணுமே புரியலையே.
என்னங்க? ஏங்க?
ஆ சொல்லு மாதிரி கொழுந்து.
என்னங்க வீட்டு டியூக்கு காசுக்கு என்ன ஏற்பாடு பண்ணுறீங்க?
மணி என்ன இப்போ எட்டு தானே ஆகுது, பார்த்துக்கலாம். யார்கிட்டயாவது போய் கேட்போம். ஏதாவது பத்து மணிக்கு தானே எடுப்பாங்க. ரெண்டு மணி நேரத்தில் ஏதாவது ஒன்று ஏற்பாடு பண்ண மாட்டோமா என்ன? ஒரு பதிமூணாயிரம் தானே.
பிள்ளையும் ஏதோ நாலோ ஆறோ வாங்கியிருக்கா. அது போக மீதி ஒரு எட்டு ரூபா இருந்தால் கூட போதும் தானே நம்ம கை செலவுக்கு போக.
எட்டு ரூபா இருந்தா போதுமே, காசு வேணும்ல, என்ன பண்றது?
ஏங்க என் காதில் கிடக்கிற தோடை கழட்டி தரேன், அதை வேணால் அடகு வைங்க, அதை வச்சு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணுங்க.
ஏய் என்ன பேசிக்கிட்டு இருக்க லூசா நீ? காதுல கிடக்குற தோட கழட்டி கொடுத்து அதை போய் அடகு வைக்கிறதா? இத்தனை நாள் வரைக்கும் நான் என்னைக்காவது அடகு வைக்கிற பழக்கம் ஏதாவது இருந்திருக்கா? இல்ல இதையா ஒண்ணுதான் அடகு வச்சிருக்கேனா ஒன்னா? ஆ? வாங்கி கொடுத்தது போய் அடகு வைப்பியா? அதை வச்சுட்டு நீ என்ன பண்ணுவ?
ஏங்க நகைன்றது என்னது? அழகுக்கு வாங்கி போடுறதா, ஆடம்பரத்துக்கு வாங்கி போடுறதா? ஏதோ நமக்கு தேவைக்குன்னு போது தான் அதை வச்சு ஏதோ ஒன்று பண்ணி புரட்ட வேண்டியதான். இப்போ கையில் காசு இல்லாத நேரத்தில் என்ன பண்ணுறது? யார்கிட்டன்னு போய் வாங்கினாலும் அது கடன் கடன் தானே. அதுக்கு அடுத்தவங்கிட்ட போய் கை நீட்டுறதுக்கு நம்ம நகையை கொண்டு போய் வச்சு அதுலேருந்து இது பண்ணிக்க வேண்டியதான். என்னைக்காவது உங்களுக்கு காசு வரும்போது மீட்டு கொடுங்க.
என்ன பேசிக்கிட்டு இருக்க? அதெல்லாம் வேண்டாம், கம்முன்னு இரு.
இத்தனை நாள் வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் வேலை செஞ்சீங்க, வீட்டில் எந்த கஷ்டமும் இருந்தது கிடையாது. ஆளாளுக்கு ஏதாவது ஒன்று பார்த்துக்கிட்டீங்க. ஆனால் இப்போ சூழ்நிலை அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. முதல்ல மாதிரி நீங்கள் மட்டும்தான் வேலை செய்கிறீங்க. இப்போ தானேங்க அவன் வேலைக்கு போனான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் ஒரு ஆள் சம்பாத்தியத்தில் தானே நான் குடும்பத்தை நடத்தினேன். நீங்கள் ஐயாயிரம் கொண்டு வந்தப்பையும் நான் குடும்பத்தை நடத்தினேன், இருபத்தஞ்சாயிரம் கொண்டு வந்தப்பையும் குடும்பத்தை நடத்தினேன். அப்படி இருக்கும்போது கஷ்டமான சூழ்நிலையில் எவ்வளோ இருந்தாலும் அதை வச்சு குடும்பம் நடத்த என்னால் முடியும். இப்போ என்ன பிரச்சனை? இந்த நகையை வச்சா எப்படி மீட்டுறது? இன்னும் வர சம்பளத்தில் அடுத்த மாதம், அதுக்கப்புறம் அடுத்த மாதம் அப்படின்னே போயிடுச்சுன்னா தோட முழு மீட்க முடியாமல் போயிடும். நீங்கள் நினைக்காதீங்க. நான் வீட்டிலேருந்தே டியூஷன் எடுக்கலான் இருக்கேன். அதனால் ஏதாவது ஒன்று பார்த்து பண்ணிக்கிறேன், சரிங்களா? நீங்கள் கஷ்டப்படாமல் இருங்க. தேடி சேர்த்த காசு போல் காதல் இருக்குதா?
என்னதான் நம்ம ஆசைக்காக பிள்ளைங்கன்னு பெத்துக்கிட்டாலும் நமக்கு கஷ்டம்னு வரும்போது யாரும் நமக்கு துணைக்கு வர மாட்டாங்க. தாய்க்கு பின் தாரம்னு சொல்லுவாங்க. அது இப்பதான் எனக்கு புரியுது. எனக்கு எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலையும் நீ மட்டும்தான் என் கூட இருந்திருக்க.
ஏங்க, உங்களோட சூழ்நிலை என்னன்னு எனக்கு புரியாதா என்ன? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? நான் வீட்டில் சும்மா தானே இருக்கேன். இந்த கூடை பின்னி கொடுக்கறது, ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு சாயங்கால நேரத்தில் டியூஷன் எடுத்தேன்னா போதும். ஏதாவது ஒன்று, ரெண்டு பேரும் ஏதோ ஒன்று பண்ணலாம், சரிங்களா?
இந்த வயசுல போய் உன்னைய வேலை செய்ய வைக்கிறதான்னு தான் யோசிக்கிறேன். பிள்ளைங்களும் தலைமீறி வந்துருச்சு. இத்தனை வருஷம் தான் நீ கஷ்டப்பட்ட, இனிமேலாவது உன்னை வீட்டுல வச்சு அழகு பார்க்கணும்னு நினைச்சேன். அதுவும் இப்படி ஆயிடுச்சு.
இப்போ வேலை செய்யறதுனால என்னத்தை குறைஞ்சு போயிட்டோம் சொல்லுங்க பாப்பா. வேலை செஞ்சா உடம்பு ஆரோக்கியமா இருக்கும், அதை யோசிங்க. வீட்டில் இருந்தால் தின்னுபிட்டு தின்னுபிட்டு நேர நேரத்துக்கு தூங்கிட்டே இருந்தா உடம்பு பண்ணி கிடக்க ஏறி போயிடும். அதுக்கப்புறம் அதை குறைக்கணும்னு சொல்லிட்டு சாப்பாடை கட்டுப்படுறதா இருக்கும். அப்புறம் நடக்கணும், ஓடணும், டாக்டரை பார்க்கணும், மாத்திரையை வாங்கி போடணும். வேலை செஞ்சா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். எந்த ஆஸ்பத்திரிக்கும் போக வேணாம், எந்த டாக்டரையும் பார்க்க வேணாம். அப்புறம் என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? தோடை கழட்டி தரேன், போய் வச்சுட்டு நீங்கள் ஆக வேண்டிய வேலையை பாருங்கள். நான் ஏதாவது பண்ணி மீட்டுக்கிறேன். என்னங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் வச்சுக்கோங்க.
என் அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, நம்ம சம்பள காசு வாங்கினோம்னா நம்மளை கட்டின மனைவிக்கிட்டேயோ இல்லை நம்ம அம்மா கிட்டேயோ கொடுத்து வாங்கும்போது அதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த சந்தோஷம் நம்மளை அந்த மாதம் முழுக்க நல்லபடியாக வேலை செய்ய வைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அம்மா அங்கே இருக்க வரைக்கும் அம்மா கிட்ட தான் கொடுப்பேன். இப்போ அம்மாவுக்கு அப்புறம் நீ தான் இருக்க, அதான் உன்கிட்ட தரேன், வச்சுக்கோ.
சத்தியமாக நான் நினச்சி கூட பார்க்கலங்க இந்த மாதிரியெல்லாம் இருப்போன்னு. ஆனால் உங்களை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது. அதை விட அதிகம் உங்களை அம்மாவும் அப்பா ரெண்டு பேருமே நல்லபடியாக வளர்த்துருக்காங்க.